கொடுத்தாதான் தள்ளிட்டு வருவீங்களா?
கொடுத்தாதான்றதுல நான் அப்பப்போ உங்க திருடி அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. எனக்கு அம்மா வேலை இருக்கு.
கொடுத்தா அவனு காசு காசு கொடுத்தா ஆகணுமா?
அவ்வளோ அவ்வளவுதான். அப்ப திரும்பி திரும்பி வந்தா இல்ல நான் கொடுத்தா அவருமா
இல்ல கேக்குறான், கொடுத்தா ஆகணுமான்னு கேக்குறான். எவ்வளோ
ஆயிரத்தி ஐநூறு
கொடுத்தாகணும்.
பூரா
விருப்பப்பட்டுதான் அவர் வந்துட்டு நம்ம இந்த வேலைக்கு
போற வர நான் விருப்பப்பட்டுன்றதுல வரநாட்டு வகை தெரியாத வந்து மாட்டி வச்சாச்சு. பையா போறது கூட ஒரு கல் வீட்டு கடாசிக்கு நான் ஒருத்த
அதிகமா கேக்குற ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு.
அப்படின்னா ரெண்டாயிரம்
ஒரு சமூக சேவை செய்யறவங்ககிட்டே அந்த காசு கேக்குறேன்னா நீ யார்கிட்ட கேட்க மாட்டேன்.
இப்ப நான் துணியை வாரிட்டு போகும்போது அப்படி பின்னாடி வந்து நீ படை நின்னு பாரு, எவ்வளவு ஒரு பிளட் சொல்றேன்.
நான் ஏன் பதவின்னு பாக்கணும்?
ஒரு யூஸ் பண்ண முடியும்.
சம்பளம் தராங்களா இல்லையா நமக்கு?
எதுக்கு இதுக்கு நாங்க வாங்குற எவ்வளவு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போனா கூட எவனுக்கும் நம்ம கை கட்டியோ பதில் சொல்லிட்டு அவசியம் கிடையாது.
உங்களுக்கு இதுல எவ்வளோ
ஆயிரத்தி ஐநூறு
கொடுத்தாகணும்.
நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கொடுத்துட்டீங்கன்னா வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு உள்ள வேலையை பார்க்க லஞ்சம் கேட்கும் செவிலியர். மருத்துவமனையில் எடுத்த பகீரை கிளப்பும் வீடியோ காட்சிகள்.
அவங்க மட்டும் இல்ல, உள்ள இருக்கிறவங்க கேட்பாங்க, புரிஞ்சுதுங்களா? இங்க நான் வந்து இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வர போறேன்னா இங்க ஒண்ணு நான் ஒரு ஆள் இருக்கல. இப்ப இவங்ககிட்ட நான் சோப்பு பவுடர் வாங்கிட்டு போறது எல்லாமே என் கையால துவைக்கணும், ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் துணியை வாங்கிட்டு போகும்போது அப்படி பின்னாடி வந்து நீ படை நின்னு பாரு, எவ்வளவு ஒரு பிளட் சொல்றேன்.
நான் ஏன் பதவின்னு பாக்கணும்?
ஒரு பிளட்ட அவ்வளவு அலச அலசத்துல எங்களுக்கு அந்த பிளட் அலசுறதுக்கும் இந்த அடிக்கிற வெயிலுக்கும் எங்களால அந்த மழை அப்படியே ஒரு மாதிரி உடம்பே கேர் ஆயிடும். வாஷிங் மிஷின் அந்த இருந்ததுன்னா அதை வாரி போட்டோம்னா அது மட்டும் அதை அடிச்சு கிடக்கும். எல்லாமே நாங்க கையால தான் துவைச்சாகணும்.
ஏன் கவர்மெண்ட்ல கொடுக்கலையா மிஷின்?
கவர்மெண்ட்ல நாம நினைக்கிறோம் கவர்மெண்ட் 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 எது தரும்? ஒண்ணும் பாதியமா கொடுப்பான். ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான், ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான். சகல சம்பத்தெல்லாம் கவர்மெண்ட்ல கொடுக்க கொடுக்க மாட்டான். அதுலயே பொறுக்கிட்டுன்றவங்க உள்ள எத்தனை பேர் இருப்பான்? ஆபீஸுங்க இருந்துக்குன்னு தனிப்பட்ட முறை ஆபீஸ் இருக்கும். இந்த ஆபீஸ்ல உட்காந்து பொறுக்கி தின்றவங்க நிறைய பேர் இருக்கிறான். பொறுக்கி தின்னுட்டு இந்த மாதிரி பெருக்கி துடைக்கிறவங்களை பிடிச்சி உயர வாங்குறது. உயர வாங்கிட்டு அவன் ஒரு பண்டை போட்டு எடுத்துக்கிட்டு அவன் ஜாலியா அவனை போய் நம்ம என்னன்னு கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. எவ்வளோ இதெல்லாம் வந்து வாஷிங் மிஷின் நாங்க எப்பயோ பிடிச்சி கேட்டுட்டு இருக்கோம், எங்களால துணி கையால துவைக்க முடியலன்னு. தே வருது தே வருதுன்றானுங்க. அந்த அடிக்கிற வெயில போய் துணி துவைக்க முடியல, காலும் சுடுது தலையும் சுடுது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இது ஒரு நேரம் தண்ணி வரும், ஒரு நேரம் தண்ணி வராது. பாதி பிளட்டோட அழைச்சிட்டு அப்படியே நிப்ப தண்ணி வராது. இப்ப எல்லாமே உங்க கையால துவைச்சுதான் காய வச்சு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ண முடியும்.
சம்பளம் தராங்களா இல்லையா நமக்கு?
எதுக்கு இதுக்கு நாங்க வாங்குற எவ்வளவு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போனா கூட எவனுக்கும் நம்ம கை கட்டியோ பதில் சொல்லிட்டு அவசியம் கிடையாது.
உங்களுக்கு
போனோமா நமக்கு தேவை காலையில ஒன்பது மணிக்கு போனோம்னா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நமக்கு டைம். ஒரு சித்தா வேலைக்கு போனோம்னா நமக்கு டைம் தான் தேவை. நீ எங்கேயாவது நாலு கல்லை வாரி போட்டு எங்கேயாவது மூளை முடிக்கல நின்று இருந்துட்டு நம்ம மட்டும் வாரி போட்டு வீட்டுக்கு வரலாம்.
வேற விருப்ப விருப்பப்படுதான் அவர் வந்துட்டு நம்ம இந்த வேலைக்கு.
இங்க வர நாய் பூரா இங்க போற வர நான் விருப்பப்பட்டுன்றதுல வரநாட்டு வகை தெரியாத வந்து மாட்டி வச்சாச்சு. பையா போறது கூட ஒரு கல் வீட்டு கடாசிக்கு வீட்டுல இருக்கிறவங்கள நாம மிரட்டிட்டு வரோம், இங்க நம்மள வந்து மிரட்டுதுங்க.
எவ்வளோ எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் பேஷண்ட் வெளில தள்ளிட்டு வந்துருவேன்.
கொடுத்தாதான் தள்ளிட்டு வருவீங்களா?
கொடுத்தாதான்றதுல நான் அப்பப்போ உங்க பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. எனக்கு அம்மா வேலை இருக்குது. நான் ஒருத்த ஒருத்தரேன்
ஜாஸ்தி
அதிகமா கேக்குற ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்.
அப்ப நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்.
அதான் நானே ஐயாயிரம் தரலான்னு பார்த்தேன்.
அதான்
கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, எல்லாம் கஷ்டம் கொடுத்தாலும் வருது.
இல்ல, இங்க இது வந்து பேரம் பேசுற இடம் கிடையாது.
நீங்க சொல்றது புரியுது.
இப்ப நான் உன்னை கொண்டு கீழே விட்டுறேன். நேற்று ஒரே ஒரு தம்பிக்கு டெமோ, தம்பிக்கு எர்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் காமிச்சிட்டு வரேன். அவங்க இல்ல காமிச்சிட்டு வரேன்.
அங்கே இங்கே கேட்க வேணாம், நீங்க பேச
நான் அந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு போறேன். அவங்க எவ்வளவு கொடுத்தாங்களோ நீ அவ்வளவு கொடுத்துரு.
கட்டாயம் கொடுத்தாகணும், கொடுத்தாகணும்.
ஆஹ் கொடுத்துரு. அவ்வளோ அவ்வளவுதான்.
காசு காசு கொடுத்தாகணுமா?
அப்ப நீ திரும்பி திரும்பி நான் சொன்னா இல்ல, நான் கொடுத்துதான் ஆகணுமா கொடுத்துதான் ஆகணுமா கொடுத்துதான் ஆகணுமா நான் உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி பேசுறேன் பேசுறேன்.
இல்ல கேக்குறேன், கொடுத்தாகணுமான்னு கேக்குறேன். ஒரு சமூக சேவை செய்யறவங்ககிட்டே அந்த காசு கேக்குறேன், நான் யார்கிட்ட கேட்க மாட்டேன். ஆயிரத்தி ஐநூறு காசு
கேட்கறது அவனுக்கு இல்லை, கேரளா கேரளா போச்சு. ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடு. இதா இருக்குது ஹாஸ்பிட்டல் செலவு காசு இருக்குது, ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு காட்டு. ஆயிரம் ரூபாய் கொடு. ஆ.
ஆயிரம் ரூபாய்.
இதுல நாங்க இப்ப போய் ஒன்றுமே இல்லை, இது ஒரு நிமிஷம் இல்லை.
இன்னொன்னு சொல்லுதா, நான் கொடுக்கவே கூடாது.
ஆ ஆ ஏன் ஆ ஆ
நான் யார் தெரியுமா? நான் ரிப்போர்ட்ரு, டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்ரு. நான் குடியோட சரி, நீங்க சொன்னதுக்கோசம் ஒரே காரணத்துக்கு கொடுக்குறேன் நானு.
சொன்னதுன்றதுல.
இது ஒரு தரப்போட தகவல் மட்டும்தான். இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணிட்டு வரோம். அவங்களும் விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னா அதையும் வெளியிட்டு உண்மை என்னன்றதை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் அப்படின்றத உறுதியா சொல்றோம்.